என் அன்பு தங்கமே, வீதிக்கு வந்த உன் வாழ்க்கை மாறும் நேரம் வந்துவிட்டது. அதாவது உன்னுடைய விதி மாறப்போகிறது என்று உன் வராகி நான் சொல்கின்றேன். என் குழந்தையே, திடீர் ராஜயோகத்தை உனக்கு கொடுக்க உன் அம்மா இப்பொழுது உன் முன்னால் நின்று கொண்டிருக்கின்றேன். இத்தனை நாளும் உன்னுடைய வாழ்க்கையில் நடந்த விஷயங்கள் எல்லாவற்றையும் உன் அம்மா நான் கண்டு கொண்டுதான் இருக்கின்றேன். உன்னை வீதிக்கு தள்ள இவர்கள் செய்த முயற்சிகளை எல்லாம் நான் கண்டு கொண்டேன். உன்னுடைய அன்பை பயன்படுத்தி கொண்டார்கள். நீ அவர்களின் மீது காட்டிய ஒரு எல்லையில்லாத அன்பு, எதிர்பார்ப்பில்லாத அன்பு அவர்களுக்கு சாதகமாக மாறிவிட்டது. என்ன செய்தாலும் எதை செய்தாலும் நீ பெரிதாக எடுத்து கொள்ளாமல் அவர்களுக்கு மேலும் மேலும் அன்பை அள்ளி கொடுத்தாயல்லவா? அதனால்தான் உன்னை வீதிக்கு தள்ள அவர்கள் முடிவு செய்து அதை செய்தும் விட்டார்கள். என் குழந்தையே, அது எல்லாவற்றிற்கும் மேலாக உனக்கும் வாழ்க்கையில் பொறுமை என்ற ஒன்று இருக்கின்றதல்லவா? அந்த பொறுமைக்கான எல்லை மீறும் பொழுது அதன் பிறகு நம்முடைய சூழ்நிலைகளையும் நாம் மாற்றிக்கொள்ள வேண்டும் அல்லவா? அப்படித்தான் இன்றும் இந்த நிலை மாறப்போகின்றது. உன்னுடைய வாழ்க்கையில் இந்த சூழ்நிலைகள் எல்லாம் கடந்து வரப்போகின்றது. என்ன நடக்கின்றது, ஏது நடக்கின்றது என்று சொல்லி என் பிள்ளை ஏக்கம் கொண்டிருக்கின்ற இந்த நேரத்தில் உன் தாயானவள் சொல்லக்கூடிய விஷயத்தை கேட்டால் நிச்சயமாக என் குழந்தை நீ மனமகிழ்ச்சி அடைந்து விடுவாய். வராகியின் அன்பு பிள்ளையான நீ எப்பொழுதுமே தேவையில்லாத விஷயங்களுக்காக கண்ணீர் சிந்தியது கிடையாது. உன்னை இந்த அளவிற்கு நம்பிக்கை துரோகம் செய்து ஒரு வேதனையின் உச்சத்திற்கு தள்ளும் பொழுது கண் கலங்கி நின்றாயல்லவா? உன்னுடைய இந்த கலக்கம் இந்த தாயானவள் என்னை கலங்கடித்தது. எதற்கும் அசராத என் பிள்ளை, எந்த நிலை வந்தாலும் வாழ்க்கையில் அதை கண்டு மயங்காத என் பிள்ளை இப்படி ஒரு சூழ்நிலையில் சிக்கி தவிக்கிறதே என்று நினைத்து உன் அம்மா வருத்தம் கொண்டேன். அப்பொழுது நான் எடுத்த ஒரு முடிவு என்ன தெரியுமா? உன்னை இந்த நிலைக்கு ஆளாக்க நினைத்தவர்கள் எல்லாம் நிச்சயமாக உன்னை பார்த்து வருந்த வேண்டும். எதற்காக நாம் இவர்களை சோதித்தோம்? இவர்களிடத்திலிருந்து கிடைத்த அன்பும் இவர்களிடத்திலிருந்து நமக்கு கிடைத்த நம்முடைய தேவைகளையும் நாம் காலம் முழுவதும் பயன்படுத்தி இருக்கலாமே, நாம் இப்படி இவர்களை எதிர்த்து விட்டோமே என்று நினைத்து நினைத்து வருந்துகின்ற அளவிற்கு உன்னுடைய வாழ்க்கையை நல்ல நிலைக்கு கொண்டு சேர்க்க வேண்டும் என்று அந்த நல்ல நிலை நீ விரும்பிய வாழ்க்கையாகவும் நீ தேடிய செல்வமாகவும் உன்னிடத்தில் வந்து சேரப்போகின்றது.
என் குழந்தையே, சந்தேகப்படாமல் அம்மாவின் வார்த்தைகளை கேள். உன் வாழ்க்கையில் நிச்சயமாக நல்ல மாற்றத்தை நான் கொண்டு வந்து கொடுத்து விடுவேன். எதை நினைத்தெல்லாமோ வருத்தப்பட்ட உனக்கு இந்த வாழ்க்கையில் நான் இருந்து நடத்தக்கூடிய அற்புதம் இந்த நேரம் என்பதனை நீ புரிந்து கொண்டால் போதும். எல்லா மாற்றங்களையும் உன்னால் நிச்சயமாக எதிர்கொள்ள முடியும். எல்லா திருப்பங்களையும் நீ அதனோடு சேர்ந்தே செல்ல முடியும் என்பதனை புரிந்து கொள். என் தங்கமே, இவர்களுக்கெல்லாம் பதிலடி வாழ்ந்து காட்டி கொடுக்க வேண்டும். இவர்களை எல்லாம் நினைத்து நாம் வருத்தப்படக்கூடாது. உன்னுடைய அன்பிற்கு இவர்களுக்கு தகுதி இல்லை. உன்னுடைய அன்பை பெற்றுக்கொள்வதற்கு இவர்களுக்கு நிச்சயமாக எந்த தகுதியும் இல்லை என்பதனை உணர்ந்து கொண்டு நடந்த விஷயங்களை எல்லாம் நீ தெரிந்து இந்த வாழ்க்கையில் உனக்கு என்ன நடந்தது ஏது நடந்தது என்பதனை நீ தெரிந்தால் போதும். இது நாள் வரையிலும் நம்பிக்கையோடு உனக்கு நான் கொடுத்த ஒவ்வொரு விஷயமும் நிச்சயமாக இனி உன்னை நல்லபடியாக வாழ வைக்கும் என்பதனை நீ புரிந்து கொள். எல்லாவற்றையும் கடந்து உன்னுடைய மனநிலையில் இருக்கின்ற ஒவ்வொரு சூழ்நிலைகளும் உன்னை சரியானபடி வாழ வைத்து கொண்டிருக்கின்றது. எந்த காலகட்டத்திலும் உனக்கு துன்பங்களை கொடுத்தது கிடையாது. எப்பேற்பட்ட பிரச்சனையிலும் இந்த வராகி இருக்கும் பொழுது உனக்கு நான் எந்த விதமான கஷ்டங்களையும் தந்தது கிடையாது. இதுவெல்லாம் நீயாக தேடிச் சென்று இழுத்து கொண்டது. இந்த மனிதர்களை பற்றி மற்றவர்கள் சொன்னதையெல்லாம் நீ நம்பவில்லை. சரி, ஏதோ நம்மிடத்தில் நல்லபடியாக பேசுகிறார்கள், நமக்கு ஒரு துணையாக இருக்கட்டும் என்று சொல்லி அவர்களோடு நீ பழக்கத்தை வளர்த்து கொண்டாய். ஆனால் நாட்கள் செல்ல செல்ல அவர்களின் உண்மையான குணம் வெளிவந்துதானே ஆக வேண்டும். எவ்வளவுதான் பெரிய நடிப்பாளியாக இருந்தாலும் ஒரு நாள் இரண்டு நாள் நடிக்கலாம், குறைந்தது ஒரு 10 நாள் நடிக்கலாம். அதற்கு பிறகு அவர்களின் சுயரூபம் தானாகவே வெளிவந்துவிடும். அப்பொழுது அவர்களை பற்றி புரிந்து கொள்வாய். அதனால் இந்த நேரம் உனக்கு இவர்களிடத்தில் இருந்து கொடுத்திருக்கின்ற ஒரு மிகப்பெரிய வாய்ப்பு என்பதனை புரிந்து கொண்டு இந்த வாழ்க்கை உனக்கு கொடுத்த விஷயங்கள் எல்லாம் உன்னுடைய நன்மைக்குத்தான் என்பதனை தெரிந்து கொண்டு நல்லபடியாக இந்த வாழ்க்கையை நீ வாழ வேண்டும். எப்பொழுதுமே இந்த சூழ்நிலைகளை எல்லாம் புரிந்து கொண்டு நீ உனக்கான மகிழ்ச்சியை முழுமையான மனநிறைவோடு பெற்றுக்கொள்ள வேண்டும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் தங்கமே, இன்றோடு நான் உனக்கு கொடுக்க நினைக்கின்ற விஷயங்கள் எல்லாமுமே உன்னை நல்லபடியான ஒரு நிலைக்கு அழைத்துச் செல்லும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். எப்பாடுபட்டாவது இந்த வாழ்க்கையை நாம் நமக்கானதாக மாற்ற வேண்டும் என்பது முதலில் உனக்கு நினைவில் இருக்கட்டும். இந்த சந்தர்ப்பங்களும் இந்த சூழ்நிலைகளும் உனக்கு கொடுக்கின்ற ஒவ்வொரு உண்மைகளையும் கண்டு நீ நிச்சயமாக மனமகிழ்ச்சி அடையத்தான் போகிறாய் என்பதனை புரிந்து கொண்டால் போதும்.
இத்தனை நாளும் இவர்களால் நீ அனுபவித்த சோதனைகள் ஏராளம். இத்தனை நாளும் இவர்கள் உனக்கு கொடுத்த துன்பங்கள் ஏராளம். இவர்கள் முன்னிலையில் நீ வாழ்ந்து காட்டும் பொழுது இதற்கெல்லாம் சேர்த்து வைத்து இவர்கள் வேதனைப்பட போகின்றார்கள். இதற்கெல்லாம் சேர்த்து வைத்து இவர்கள் வாழ்க்கையில் துன்பப்பட போகின்றார்கள். அடுத்தவர்களுக்கு ஒரு துரோகத்தை செய்கின்றோமே, நாளை நமக்கும் இதே நிலைமைதானே என்று உணராமல் தானே அதை செய்து கொண்டிருந்தார்கள். இனிமேல் அதிலிருந்து மீண்டு வந்து இந்த வாழ்க்கை அவர்களுக்கு கொடுக்கின்ற ஒவ்வொரு நன்மைகளையும் கண்டு இனி ஒரு பொழுதும் உன் அருகில் வரக்கூடாது என்பதனை அவர்கள் தெளிந்துவிடப் போகிறார்கள். நம்பிக்கையோடு இரு என் பிள்ளையே, நிச்சயமாக உன் வாழ்க்கை மாறும். இந்த வாழ்க்கையில் இருக்கின்ற அத்தனை சூழ்நிலைகளும் நிச்சயமாக மாறும். நல்ல மாற்றங்கள் உன்னை தேடி வந்து இந்த வாழ்க்கையில் உனக்கான ஒட்டுமொத்த சந்தோஷத்தையும் உன் கைகளில் கொடுக்கும். நம்பிக்கை கொண்டு நீ எடுத்து வைக்கின்ற ஒவ்வொரு அடியும் உன்னை நல்ல நிலைக்கு அழைத்துச் செல்லும். வேண்டும் என்றே உனக்கு இந்த சோதனைகளை கொடுத்தார்கள் அல்லவா? இனிமேலும் உன் வாழ்க்கையில் இப்படியே சோதனைகள் இருக்காது. இந்த சோதனைகள் எல்லாம் அவர்களுக்கு திரும்பச் செல்லும். உனக்கான ராஜயோகத்தை இந்த வராகி நான் கொடுப்பேன் என்பது மட்டும் உன் நினைவில் இருக்கட்டும். வராகி நினைத்து விட்டால் நடக்காது முடியாது என்ற எந்த ஒரு விஷயமும் இல்லை அல்லவா? இந்த வராகி உன் முன்னால் நின்று உன்னிடத்தில் சொல்கின்ற ஒவ்வொரு விஷயங்களும் உனக்கு நிச்சயமாக மனமகிழ்ச்சியை ஏற்படுத்தி கொண்டிருக்கின்றது. இனிமேல் நான் இருந்து இந்த சந்தோஷத்தை நிறைவாக முழுமையாக உன் கைகளில் ஒப்படைப்பேன், நிரந்தரமாக உனக்கு கொடுப்பேன் என்பதனை நீ புரிந்து கொண்டால் போதும். நல்ல நேரம் வந்துவிட்டால் இந்த வாழ்க்கையில் உனக்கும் நல்ல நேரம் ஆரம்பித்து விடும். எல்லாவற்றையும் தாண்டி நீ கேட்டது எல்லாம் உனக்கு நிச்சயமாக கிடைத்துவிடும். எப்பொழுதும் போல நீயும் இதையெல்லாம் அனுபவிக்க தயாராகி விடுவாய். என் குழந்தையே, சந்தோஷம் இந்த வாழ்க்கையில் உனக்கு எப்பொழுது எல்லாம் தொடர வேண்டும் என்று எண்ணுகின்றாயோ அப்பொழுது எல்லாம் இந்த துரோகிகளை எண்ணிக்கொள். அப்பொழுதுதான் நீ சந்தோஷமாக இருப்பாய். ஏனென்றால் அவர்கள் முன்னிலையில் வாழ்ந்து காட்ட வேண்டும் என்ற எண்ணத்தை நீ உனக்குள் வளர்த்து கொண்டிருக்கின்றாய் அல்லவா? அப்படியானால் இவர்களை நினைக்க நினைக்கத்தான் மேலும் மேலும் வாழ்க்கையில் உயர வேண்டும் என்ற எண்ணம் உனக்குள் வரும். நினைக்க நினைக்கத்தான் இந்த வாழ்க்கையில் நாம் நன்மைகளை பெற வேண்டும் என்ற எண்ணம் உனக்குள் வரும். நிச்சயமாக நல்ல நேரத்தை நீ எதிர்கொண்டு இந்த வாழ்க்கையில் உனக்கான சந்தோஷங்களை எல்லாம் பெற்றிட எப்பொழுதும் மனநிறைவான ஒரு வாழ்க்கையை நீ வாழ்வாய் என்பதனை புரிந்து கொண்டால் போதும். எதிர்வரக்கூடிய துன்பங்களும் எதிர்வரக்கூடிய சூழ்நிலைகளும் உன்னை மேலும் மேலும் நல்லபடியாக நல்ல நிலைக்கு உயர்த்தும் என்பதனை என் குழந்தை நீ புரிந்து கொள்வாய். உனக்காக யார் இருக்கிறார்கள் இல்லை என்பது எல்லாம் இங்கு பிரச்சனை கிடையாது. யார் இருந்தாலும் இல்லாவிட்டாலும் உன் தாயானவள் நான் இருக்கிறேன் என்பது மட்டும் உன் நினைவில் இருக்கட்டும். யாரும் உன்னை எந்த நிலைக்கும் தள்ளிவிட முடியாதபடிக்கு நான் இருந்து அதையெல்லாம் மாற்றி கொடுப்பேன் என்பதனை நீ புரிந்து கொள். வராகியின் அன்பு என்றும் உன்னை வாழ வைக்கும். இந்த வராகியின் அன்பு என்றும் உனக்கு மனமகிழ்ச்சியோடு நல்ல விஷயங்களை கொடுக்கும் என்பதனை கட்டாயமாக நீ புரிந்து கொள்வாய். என் பிள்ளையை, மாற்றங்களை கொடுத்துவிட்ட பிறகாவது இந்த தாயானவளை நீ நம்புவாய் என்று நான் நினைக்கின்றேன். அதுவரையிலும் அம்மாவின் அன்பை நீ நிரந்தரமாக பெறுவாய். என் அன்பு தங்கமே, இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் என்றென்றைக்கும் உனக்கு முழுமையாக கிடைத்து கொண்டே இருக்கும்.